ஆக வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த மாதம் அமைகின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உங்கள் ஜாதக ரீதியாகவும் 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கும் அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. என்ன போட்டிகள் வலுத்தாலும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஓரளவுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளாகவே அது இருக்கும். கவலைப்படுறதுக்கான அவசியம் இல்லை. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சொந்த ஊரை விட்டு வெளியூர் அமைப்புகளுக்கு மிக மிக சிறப்பு. கூடுமானம் வரையிலும் செலவுகளை சுப செலவுகளாக மெயின்டைன் பண்ணிக்கிறது மிக மிக நன்மை அப்படிங்கிறத மனதில் உள்வாங்கிக்கிடணும். சரிங்களா? அதை பார்த்துங்க. ஆக அன்பு நண்பர்களே, ஜாதக ரீதியாகவும் 12ஆம் இடமோ 6ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த வெளியூர் மாற்றங்கள் நடைபெறும், நன்றாகவே இருக்கவும் செய்யும். அதேபோல் சுபகாரிய அமைப்புகளுக்காக செலவுகளும் நடக்கும், நன்றாகவே இருக்கவும் செய்யும். சரிங்களா? உங்கள் ஜாதக ரீதியாகவும் 11ஆம் இடமோ 9ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கும் என்றால் உறுதியாக உங்கள் சார்ந்து உங்களுடைய தரப்பு வலுப்பெற்று விடும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. அந்த விதத்துல இந்த காலகட்டம் நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, அந்த விஷயங்களையும் கொஞ்சம் நல்ல மேன்மை உண்டு. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மாசி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அந்த விதத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க அன்பு நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது மாத பலன். இது வந்து கோச்சார அடிப்படையிலான பலன் அப்படிங்கிறதுனால இதோடைய பலம் அதிகபட்சம் 10%. சரிங்களா? உங்களுடைய சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை கேட்பது நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்கள், இந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்கன்னு அடிக்கோடிட்டு காட்டுவேன். நான் சொல்லுகின்ற எந்த பலனுக்கு தசாபுக்தி உங்களுக்கு மேட்ச் ஆகி வருதோ அந்த குறிப்பிட்ட பலன் இந்த மாதம் வலுவாக நடைபெறும். சரிங்களா? மற்ற பலன்களை நீங்கள் பெரிதாக கருத்தில் கொள்ள வேண்டாம், அதை எடுத்துக்காதீங்க. சரிங்களா? ஆக இந்த புரிதலோடு நம்ம பலன்களுக்குள்ளே போகும். மாசி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கின்றது, கையில் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிடுங்க, நம்ம விரிவாக பார்த்துடலாம். சரிங்களா? துலாத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் நன்மைகளும் சில விதத்துல கவனமாக இருக்க வேண்டிய அமைப்புகளும் ஒன்றே அமைகின்ற மாதம் இந்த மாசி மாதம். உங்க ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. இந்த மாதத்திற்கான பலன் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். முதல் அமைப்பாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம்.
அந்த வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு அற்புதமான முறையில் கிடைக்கும். அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன விஷயம், இந்த மாதத்தினுடைய முதல் 20 நாள் நல்ல ஏற்றம், கடைசி 10 நாள் அப்படியே டல் அடிச்சிடும். உதாரணத்துக்கு முதல் 20 நாளில் உத்தியோகம், பொருளாதார வளர்ச்சி எல்லாம் நல்லா இருக்கும். கடைசி 10 நாள் எல்லாமே மந்தமாக இருக்கும். முதல் 20 நாளில் தொழில் நல்லா போகும், கடைசி 10 நாளில் கொஞ்சம் இழுபறியாக இருக்கும் அல்லது டல்லாக இருக்கும். அப்போ இந்த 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 தன்மையை எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் பொறுத்துக்கிட்டு அப்படியே உள்ள வீடியோ பார்க்குறது நல்லது. ஆக வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த மாதம் அமைகின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உங்கள் ஜாதக ரீதியாகவும் 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கும் அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. என்ன போட்டிகள் வலுத்தாலும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஓரளவுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளாகவே அது இருக்கும். கவலைப்படுறதுக்கான அவசியம் இல்லை. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சொந்த ஊரை விட்டு வெளியூர் அமைப்புகளுக்கு மிக மிக சிறப்பு. வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், வெளியூர் வேலை வாய்ப்புகளில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு யாராவது நீங்களாம் கொஞ்சம் கனவெல்லாம் கண்டுக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? ஃபாரின் பறக்கணும்லாம், அவங்களுக்கெல்லாம் அந்த ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். அதே போல் உங்கள் சுய ஜாதகத்துக்குள்ளே வந்துருங்க. 8ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்கும் அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த வெளியூர் மாற்றங்கள் நன்முறையில் அமையக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகின்றது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இதை பார்த்து இருந்துக்கிடுங்க. அதே போல் இந்த காலகட்டம் வெளியூர் அமைப்புகளில் ஏற்கனவே இருப்பீங்க பாருங்க, அவங்களுக்கு நீடிச்சு அங்கே வெளியில் தங்குறதுக்கான சில வழிவகைகளை ஏற்படுத்தும். இப்போ ஒர்க்குக்காக போயிருப்பாங்க, இந்த 10ஆம் தேதியோட வேலை முடியுது, அடுத்து வேலை கிடைச்சாதான் ஒர்க் பர்மிட் நீடிக்கும். அந்த மாதிரி பர்மிட் இல்லாமல் இருக்கிறவங்க, நீடித்து வேலை செய்கிறதுக்கான ஒரு அங்கீகாரம் இல்லாமல் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு விதத்தில் அந்த அங்கீகாரங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகின்றது என்பதை நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கிடணும். ஜாதக ரீதியாகவும் 12ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா நீடிச்சு அங்கே இருக்கிறதுக்கான வழிவகைகள் கிடைச்சிடும். ஜாலியாக இருக்கலாம் இல்லைங்களா வெளிநாட்டில், அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் செலவுகள் அதிகரிக்கும். குறிப்பாக கடைசி 10 நாள் இருக்கு பாருங்க, அடி பின்னும் செலவுகள். ஆனால் அந்த செலவுகளை கூடுமான வரையிலும் சுப செலவாக மாற்றிக்கிடுங்க. ஒரு சில செலவை மாற்றலாம், எல்லாத்தையும் நம்ம மாற்ற முடியாது. இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம்.
கூடுமானம் வரையிலும் செலவுகளை சுப செலவுகளாக மெயின்டைன் பண்ணிக்கிறது மிக மிக நன்மை அப்படிங்கிறத மனதில் உள்வாங்கிக்கிடணும். சரிங்களா? அதை பார்த்துங்க. ஆக அன்பு நண்பர்களே, ஜாதக ரீதியாகவும் 12ஆம் இடமோ 6ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த வெளியூர் மாற்றங்கள் நடைபெறும், நன்றாகவே இருக்கவும் செய்யும். அதேபோல் சுபகாரிய அமைப்புகளுக்காக செலவுகளும் நடக்கும், நன்றாகவே இருக்கவும் செய்யும். சரிங்களா? கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு சிலருக்கு எதிர்பாராத திடீர் நன்மைகள் நடக்கும். அது என்ன எதிர்பாராத திடீர் நன்மைகள்? சம்பந்தமே இருக்காது. திடீர்னு யாராவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு வருவாங்க. அவங்க வரும்போது நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம இந்த பொருள் வாங்கி தரலையே, அந்த பொருள் வாங்கி தரலையே, ஏதாவது கஷ்டப்பட்டுருப்போம், அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. இல்லை நம்ம இந்த வேலைக்கு ரெக்கமெண்டேஷன் யாருக்கிட்டா கேட்கறதுன்னு யோசிச்சுட்டே இருந்திருப்போம். நமக்கு தெரிஞ்சவரே அந்த கம்பெனிக்குள்ளே இருப்பார். அந்த மாதிரி ஏதேனும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல பணம் சார்ந்தோ அல்லது வேறு சில உதவிகள் சார்ந்தோ டக்கு டக்குன்னு உதவிகள் கிடைச்சிரும், முன்பின் தெரியாத இடங்கள்ல இருந்து. அந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்ட அமைப்பாக சில உதவிகள் கிடைக்கும். ஜாதக ரீதியாகவும் 5ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கும் அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த விஷயங்கள் கைகூடி வரும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இப்போ நான் சொல்கிற எல்லா நல்ல பலனையும் முதல் 20 நாளைக்கு எடுத்துங்க. கடைசி 10 நாளுக்கு அது கிடையாது. சரிங்களா? இந்த முதல் 20 நாள் 1ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் கையில் 4 காசு புழக்கம் அற்புதமாக இருக்கும். மணி ரொட்டேஷன் இருந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே கையில். ஜாதக ரீதியாக 2ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் அந்த மணி ஃப்ளோ ரொம்பவே நல்லா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டியிருக்கு, பாக்கி இருக்குது, பழைய பெண்டிங் பேமெண்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை அடைக்கிறதுக்கான பலம் கிடைக்கும் முதல் 20 நாளில். தசாபுக்தி படியும் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த கடன் தொந்தரவுகள்லாம் கண்ட்ரோல் பண்ணி அடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகள் கைகூடி வந்தே தீரும். அதில் மாற்றம் இல்லை. தசாபுக்தி நடக்கும், நடந்தாதான் வரும், இல்லைன்னா வராது. சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் ஹெல்த் ரிலேட்டடாக இருந்து வந்த தொந்தரவுகள் கட்டுக்குள்ளாக வரும் அற்புதமான காலம் இது. நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எடுத்த காரியங்கள் எல்லாவற்றிலும் சில நன்மைகளையும் ஏற்றங்களையும் பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான ஆகச் சிறந்த காலகட்டம் இது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தொட்டதெல்லாம் நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது.
ஜாதக ரீதியாகவும் ஒரு நல்ல காலகட்டம். அதே போல் நீங்கள் ஏதாவது பேங்க் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, வங்கி கடன்களுக்கு, இல்லை யாருக்கிட்டையாவது கைமாத்தா கேட்டிருக்கீங்க, இல்லை வட்டிக்கு கூட கேட்டிருக்கீங்க, கடன் கிடைக்காம இழுபறியாக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த லோன்ஸ்லாம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அந்த பேங்க் லோன்ஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஜாதக ரீதியாகவும் 6ஆம் இடமோ 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த பேங்க் லோன்ஸ் கிடைக்கும். சரிங்களா? அதில் ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக தொழில் அமைப்புகள்லையோ இல்லை குடும்பம் சார்ந்தோ அல்லது உறவுகளுக்குள்ளாகவோ உங்களுக்கு யாராவது எதிரி தொந்தரவுகள் இருக்குது, இல்லை ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க யாராச்சும் அப்படின்னு சொன்னால் அந்த அமைப்புகளில் இருந்து நீங்கள் வெளியே வருவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் அல்லது எதிரிகளை வெல்லுகின்ற காலகட்டம். வழக்கு தொந்தரவுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்றாலும் வழக்குகள் சார்ந்து சில நல்ல ஜட்ஜ்மெண்ட்லாம் இந்த 20 நாளுக்குள்ள வருதுன்னா உங்களுக்கு சாதகமாக வருவதற்கான காலகட்டம். உங்க ஜாதக ரீதியாகவும் 11ஆம் இடமோ 9ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கும் என்றால் உறுதியாக உங்கள் சார்ந்து உங்களுடைய தரப்பு வலுப்பெற்று விடும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. அந்த விதத்துல இந்த காலகட்டம் நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, அந்த விஷயங்களையும் கொஞ்சம் நல்ல மேன்மை உண்டு. அதே போல் இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக அல்லது பிற விஷயங்கள் ரீதியாக யாரேனும் உங்களுக்கு நெருக்கடிகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, உங்களுக்கு ரொம்ப டார்ச்சராக இருந்துக்கிட்டே இருக்காங்க கொஞ்ச நாளாக, இந்த பிரச்சனையிலேருந்து எப்படா நான் வெளில வரப்போகிறேன், இந்த ஆள்கிட்ட மாட்டிட்டு முழிக்கிறேன், எப்படா வெளில வரப்போகிறேன், இந்த பிரச்சனையில நான் இது சிக்கிக்கிட்டேன் எப்படா வெளில வரப்போறேன்னு அந்த விடை தெரியாத சில பிரச்சனைகளுக்காக எதையேனும் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த காலகட்டம் அதிலிருந்து வெளியிலே வருவதற்கான ஒரு சில வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுத்தே தீரும். ஜாதக ரீதியாகவும் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் உறுதியாக கிட்டும் அப்படிங்கிறதான் விஷயம். சரிங்களா? ஆக இந்த முதல் 20 நாள் இந்த எல்லா விஷயங்களையும் நன்மையாக உண்டு. இந்த கடைசி 10 நாள் இருக்கு பாருங்க, அடிக்கடி செலவுகளை ஏற்படுத்தும், அடிக்கடி சின்ன சின்னதான உடல்நல தொந்தரவுகளை ஏற்படுத்தும். நல்ல ஃப்ளோவாக போய்கிட்டு இருக்கிற ஒரு தொழில் அமைப்புகளில், உத்தியோக அமைப்புகளில் திடீர் திடீர்னு சில மன சங்கடங்களையோ அல்லது விரயங்களையோ ஏற்படுத்தும். உங்கள் ஜாதக ரீதியாகவும் 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் போகுமானால் அந்த கடைசி 10 நாள் மட்டும் கொஞ்சம் மன உளைச்சலாக இருக்கும். ஆனால் பெரிதாக கவலைப்பட்டுக்கிடாதீங்க. பெரிதாக அகலக்கால் வைக்காத வரைக்கும் பெரிய தொந்தரவுகள் இல்லை, கவலை வேண்டாம். ஆக அன்பு நண்பர்களே, அனைத்து துலாம் ராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.